Hi friends, welcome to Yashikar. Serial முடிஞ்ச கையோட புதிய சீரியல், அதாவது நம்ம தாய் கிரியேஷன்ஸ் இருக்காங்க இல்லையா, இப்போ தான் வந்து நீ நான் காதல் சீரியல் வந்து எண்டாச்சு. உடனேவே அடுத்த புது ப்ராஜெக்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், நம்மளோட தாய் கிரியேஷன் கிரியேஷன்ஸ் அவங்களோட செல்லப்பிள்ளை அப்படின்னே சொல்லலாம் நம்மளோட செந்திலை. டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தப்பவே நம்ம செந்தில் தாய் சார் அவங்க ஃபேமிலி அப்படின்னும் போது ரொம்ப நல்ல ஒரு பாண்டிங் வந்து இருந்துட்டு இருந்தது. இப்போ நம்ம செந்திலை வச்சு புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்க. செந்திலோட pair பண்ணி பண்ண போகிறது யார் அப்படின்னா நம்மளோட ஷபானா. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப லாங் கேப்க்கு அப்புறம் மறுபடியும் ஷபானா வந்து சின்ன திரைக்கு வராங்க. இது வந்து ஒரு ஹாட் ஸ்டாரோட வெப் சீரிஸ் தான். ப்ராஜெக்ட் வந்து சீரியல் கிடையாது. அப்கமிங்கில் நம்மளோட செந்தில் அண்ட் ஷபானா ரெண்டு பேரும் pair பண்ணி காக்கி சட்டை அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு வெப் சீரிஸ் பண்ண போகிறாங்க. இந்த ப்ராஜெக்டை வந்து நம்மளோட தாய் கிரியேஷன்ஸ் அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது ஜோடி ரொம்பவே ஃபஸ்ட் டைம் வந்து pair பண்ணுறாங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக செந்தில் வந்து அடி தூள் பண்ணிடுவார். அதுலேயும் நம்ம ஷபானா வந்து pair பண்ணுறாங்க அப்படின்னும் போது இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த ஜோடி அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. காக்கி சட்டை அப்கமிங் ஹாட் ஸ்டாரில் வரப்போகிற வெப் சீரிஸ் சீக்கிரமாகவே தாய் கிரியேஷன்ஸில் புது சீரியல் வரணும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்த புது ப்ராஜெக்ட் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லி தாய் கிரியேஷன்ஸ் அண்ட் நம்மளோட செந்தில், ஷபானா எல்லாருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.